கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றும் இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொரு பேரும் பாக்கியவான்கள், நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் பாருங்கள், பல்வேறு வேளைகளில் நமக்கு வரவேண்டிய நன்மைகள் வராதிருக்கும் பொழுது, நமக்கு வரவேண்டிய வாய்ப்புகளும் வசதிகளும் ஆசீர்வாதங்களும் தடைபடும் பொழுது, ஒருவேளை நாம் நம்முடைய குடும்பங்கள் அல்லது நம்மில் யாராவது அல்லது நாம் செய்கிற காரியங்களில் ஏதாவது அழிந்து போவது போல் காணப்படும் பொழுது நாம் மிகுதியாய் திகைத்து போகிறோம். ஒருவேளை கொள்ளை நோயோ அல்லது ஆபத்தோ அல்லது வேறு எந்த நோயோ வந்து நம்மை தாக்கும் போது கூட, ஐயோ இதற்கு முடிவு மரணம்தான், இதில் இருந்து தப்பிக்க வழியே இல்லை, அல்லது இந்த காரியத்தில் இருந்து நாம் தப்பிக்க முடியாது என்று நினைத்து அநேக முறை நாம் சோர்ந்து போகிறோம். அநேக முறை சோர்வு நம்மை சூறாவளி போல் வந்து பற்றி பிடித்துக் கொள்ளுகிறது. ஒருவேளை பாருங்க, மரண கிணறில் அல்லது புதைகுழியில் அகப்பட்ட மனிதன் போல் அது போன்ற சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் அகப்பட்டுக் கொண்டதாக, யாருமே நம்மை காப்பாற்ற முடியாது, இந்த ஆபத்தில், இந்த நஷ்டம், இந்த தோல்வி, இந்த கடனில் அல்லது இந்த வியாதியில், இந்த குடும்ப பிரச்சனையில் இருந்து யாருமே நம்மை காப்பாற்ற முடியாது என்ற சூழ்நிலைக்கு வந்து விடுகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை சாலமோனுக்கு சொன்ன, ஐயா, இந்த ஜனங்கள் படுகிற ஆபத்துகள், துன்பங்கள், போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை நான் எப்படி மீட்க முடியும், இவர்கள் எப்படி மீட்கப்படுவார்கள் என்ற ஒரு அற்புதமான ரகசியத்தை கர்த்தர் சாலமோனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதுதான் இன்றும் என்றும் என்றென்றும் ஒரு அற்புதமான தேவ நியதி என்பதை நாம் அறிந்து, இந்த எல்லா மகா ஆபத்துகளில் இருந்தும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை, வெற்றியை, மேன்மையை கொடுப்பதெப்படி, அதன் வழிமுறை என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பாருங்கள், 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசித்தோமானால் மிகவும் அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது. நான் மழை இல்லாதபடி வானத்தை அடைத்து, சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நானே மழை இல்லாதபடி வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்குள்ளே கொள்ளை நோயை அனுப்பும் பொழுது, யாரையா அனுப்புறா? இந்த தேவன் சொல்கிறார், நானே அனுப்பும் பொழுது கூட. ஐயா, இயற்கையாய் சில ஆபத்துகள், துன்பங்கள், வியாதிகள், கஷ்டங்கள் வரலாம். இயற்கையாய் சில வேளைகளில் பல்வேறு காரியங்கள் வரலாம். ஆனால் எந்த ஒரு காரியமும் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு தெரியாமல், அவருக்கு அறியாமல் வருவதில்லை. கர்த்தருக்கு தெரியாம பட்டணத்திலே தீங்கு வருவதில்லை என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அருமையான தேவ பிள்ளைகளே, ஜனங்களுடைய போக்குகள் சில வேளை தேவனுக்கு கோபம் ஊட்டுகிற நம்முடைய செயல்கள், நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாம் சில வேளை தேவனுக்கு கோபம் ஊட்டுகிறது போல் இருக்கும் பொழுது சில வேளைகளிலே என்ன செய்து தேவ ஜனங்கள் மீதே தேவ கோபம் பற்றி எரிகிறது. ஐயா, கர்த்தர் சொல்கிறார், நானே மழை இல்லாதபடிக்கு, நானே தேசத்தை அழிக்க, நானே என் ஜனங்களுக்குள்ளே கொள்ளை நோயை அனுப்பும் பொழுது என் ஜனங்க என்ன பண்ணணும், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு அற்புதமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார், வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறார். ஐயா, இப்படியெல்லாம் ஆபத்துகள், துன்பங்கள், கொள்ளை நோய்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், தோல்விகள், கடன்கள் வரும் பொழுது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். ரொம்ப முக்கியமான விஷயம் ஐயா, ஜெபம் பண்ணுனா போதாது, தங்களை தாழ்த்தினா மட்டும் போதாது, கர்த்தருடைய முகத்தை தேடி வந்தா மாத்திரம் போகாது, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுது இப்படியெல்லாம் அவங்க தாழ்மையாய் நியாயமாய் நீதியாய் என் சமூகத்திலே வந்தால் பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவர்கள் பாவத்தை முதல்ல மன்னித்து, நல்லா கவனிங்க, முதலில் நான் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எப்படி இந்த வழிமுறை இருக்கிறது பாருங்கள். எந்த ஆபத்துகள் எப்படி வந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் செய்த தவறுகளின் மூலமாக, ஐயா நாம் செய்த சரியான முறையிலே செய்யாத காரியங்களினால் வந்தாலும் சரி, தேவ கோபத்தினால் வந்தாலும் சரி, ஒருவேளை தெய்வமே நம்முடைய தேசத்திற்கு விரோதமாக, குடும்பத்திற்கு விரோதமாக அனுப்பின எந்த கொள்ளை நோயோ, பஞ்சமோ, வாதையோ, துன்பமோ எது வந்தாலும் சரி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஐயா கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், ஐயா நீங்கள் உங்களை தாழ்த்தி, நன்றாக உங்களை தாழ்த்தி, ஐயா ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை இப்படியாய் அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் நடுஜாம வேளைகளிலும் அவருடைய முகத்தை தேடி வந்திருக்கிறீர்களே, நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், நாம் நம்முடைய பொல்லாத தாறுமாறான வழிகள், ஐயா நம்முடைய கோபம், கசப்பு, வெறுப்பு, மன்னிக்க முடியாமை, இன்னும் பல்வேறு கசப்புகள், இன்னும் பல்வேறு பாவங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு நாம் மனம் திரும்பி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்டு நமக்கு அதையெல்லாம் மன்னித்து நிச்சயமாய் நமக்கு ஒரு சேமத்தை கொடுப்பார், மேன்மையை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அந்த ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற பொழுது அக்கினி வானத்தில் இருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது.
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நாம் ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நிச்சயமாக ஒரு மகிமை நாம் அறிந்ததோ அறிகிறோமோ இல்லையோ, ஐயா நாம் உணர்கிறோமோ இல்லையோ, ஒரு தேவ மகிமை நம்மை சுற்றி இருக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, சாலமோனின் தேவாலயத்திலே அவர் ஜெபித்து முடித்த பொழுதே பாருங்கள், வானத்தில் இருந்து அக்கினி இறங்கினது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றும் அவருடைய அபிஷேகம், அவருடைய கிருபை, அவருடைய பிரசன்னம் உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த கர்த்தரே அழைத்து வந்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவரே உங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்பதிலே மாற்றமே இல்லை. ஏயா அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்? வரப்போகிற அல்லது இருக்கிற வந்த ஆபத்துகளில் இருந்து உங்களை பாதுகாப்பதற்காக. ஐயா, அந்த வழிமுறைகளை சொல்லித்தரும் பொருட்டு. ஏயா சொல்லித்தரணும்? நிச்சயமாய் நீங்கள் விடுதலை அடையவும், வெற்றி அடையவும், மேன்மை அடையவும், செழிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அற்புதமான வாக்குத்தத்தங்களின் செழிப்பை, சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். கர்த்தர் அப்படியாய் உங்களுக்குள்ளே பேசியிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் அன்று கர்த்தர் சாலமோனோட சொன்னது போல இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும் என்று சொன்னது போல இன்று இந்த அதிகாலை ஐயா, நம்ம எல்லாரும் சாலமோனின் தேவாலயத்திற்கு போக முடியாது. ஆனாலும் இன்று பிதாவை நாம் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த பர்வதத்திற்கு ஐயா, இந்த தேவனுடைய பரிசுத்த பூமிக்கு, சன்னிதானத்திற்கு, அது உங்க வீடா இருக்கலாம், உங்க பெட்ரூமா இருக்கலாம், அல்லது நீங்க எங்கே இருந்து ஜெப அறையிலே இருக்கலாம், எங்கே இருந்து ஜெபிக்கிறீர்களோ, எங்கே இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறீர்களோ, அந்த இடம் ஒரு பரிசுத்த பூமியாய் மாறுகிறது. ஐயா, நீங்க உத்தம இருதயத்தோடு அவரை தேடுகிற அந்த இடம் ஒரு அற்புதமான இடமாய் மாறுகிறது. கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிற இடமாய் மாறுகிறது. ஐயா, நீங்கள் காத்திருக்கிற இடம், கர்த்தர் வந்து உங்களை சந்திக்கிற இடம், உங்கள் ஜெபத்தை, விண்ணப்பத்தை, வேண்டுதலை கேட்கிற இடம் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் பாருங்க, அவருடைய முகத்தை தேடி ஜெபம் பண்ணி ஐயா நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்பி அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் செவி கொடுக்கிறவர். நிச்சயமாய் அந்தரங்கத்தில் கேட்கிற இந்த அற்புதங்களின் பிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, எத்தனை சோர்வுகள், அசதிகள், எத்தனை கொடுமையான காரியங்களிலே நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். நீங்கள் ஜாதிகளுக்குள்ளே, ஜாதி கூட்டங்களுக்குள்ளே சிறந்திருப்பீர்கள். ஐயா, ஒரு நாளிலே அவதிப்பட்ட சிக்கலில் சிரமங்களில் அகப்பட்ட நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று பேரெடுப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார். இன்று நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. எங்கள் நீதியின் தேவனே, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. எத்தனையோ ஆபத்துகளும் துன்பங்களும் எத்தனையோ போராட்டங்களும் நிறைந்த இந்த ஆவிக்குரிய அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாங்கள் படுகிற உபத்திரவங்கள் மத்தியிலே கர்த்தாவே, நீர் இருக்கிறவராகவே இருக்கிறவர் என்பதை நாங்கள் பல்வேறு முறை அறிந்திருக்கிறோம் சுவாமி. நீர் இருக்கிறேன் என்று சொல்லுகிற அற்புதங்களின் தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் எங்களை தாழ்த்தி, என் அன்பு சகோதர சகோதரிகள் தங்களை தாழ்த்தி ஐயா உம்முடைய முகத்தை தேடி இந்த ஜெபம் பண்ணி தங்கள் பொல்லாத வழிகளை, நாங்கள் எங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறோம். எங்கள் பாவங்களை மன்னிப்பீராக ஐயா. பரலோகத்தில் இருக்கிற தேவனே, நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை, ஜெபத்தை, வேண்டுதல்களை கேட்டு எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் சேமத்தை கொடுக்கும்படியாய் தெய்வமே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் எங்கள் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். பெரிய ஆச்சரியமான காரியங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் சுவாமி. தடைகள் எல்லாம் மாறட்டும், பிரச்சனைகள் உபத்திரவங்கள் எல்லாம் மாறட்டும் ஐயா. கண்ணீரின் கதைகளுக்கு ஒரு முடிவு வரட்டும். ஒரு மேன்மை, ஒரு ஆச்சரியமான சுகம், விடுதலை ஐயா. நீங்க கொடுக்கிற அற்புதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவீராக, பலப்படுத்துவீராக, பாதுகாப்பீராக. அன்பரும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், அல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஐயா எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகளில் சிக்கல்களில் இருந்தாலும் சரி, இதுதான் வழிமுறை. அன்பு தேவ பிள்ளைகளே, இதை நிச்சயமாக கேட்டு இதன் வழியாய் இதன் முறையாய் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் சூழ்நிலைகள் மாறும். இது தேவ நீதி, தேவ கட்டளை. இந்த சிஸ்டம், இந்த வழிமுறை, இந்த கற்பனைகள் ஒரு நாளும் தோற்று போகாது. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.